விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். உண்மை என்னைக்குமே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இன்றைக்கு சவுக்கு சங்கர் வழக்கின் மீதான மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்ததுதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் கமலா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல இரண்டு வழக்குகள் வந்து தொடுத்திருந்தாங்க. அதாவது இரண்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. முதல் மனு என்ன அப்படின்னாக்க, என் பிள்ளைய குண்டாஸ்ல அடைப்பதற்கு இந்த அரசு முயல்கிறது, தொடர்ச்சியாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது, அதனால அந்த குண்டாஸ் போடுவதற்கு தடை விதிக்க வேண்டும்னு ஒரு வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இரண்டாவது வழக்கு சில நாட்களுக்கு முன்னாடி என்ன தாக்கல் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த முதல் வழக்கு குண்டாஸ் வழக்கு வந்து தேதி குறிப்பிடப்படாமல் தொடர்ச்சியாக ஒத்திவைக்கப்பட்டு இருந்தது. இரண்டாவது வழக்கு என்ன தாக்கல் பண்ணியிருந்தாங்கன்னாக்க, அந்த வழக்கு எண் W P C R L seventeen ninety one bar two thousand twenty five and C R L eight three nine bar two thousand twenty five இந்த ரெண்டு வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதாவது முதல் வழக்கு வந்து குண்டாஸ் போடக்கூடாதுன்னு, இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, என் மகனுக்கு இதய நோய் பிரச்சனை இருக்கு, இதயத்துல சில பிரச்சனைகள் இருக்குது, ஏற்கனவே வந்து இதய நோயாளியாக இருக்கக்கூடியவர், அது மட்டும் இல்லாம சர்க்கரை நோயும் இருக்கிறது, அதனால அவரை மருத்துவமனைக்கு மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்ப வேண்டும், அதற்கு இந்த கோர்ட் வந்து பெயில் கொடுக்கணும், நீங்க மெடிக்கல் எமர்ஜென்சி பெயில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவின் மீதான விசாரணை தேதி குறிப்பிடப்படாமலே தொடர்ச்சியா இருந்துச்சு இல்லைங்களா. இப்ப ரெண்டாவது மனு தாக்கல் பண்ண உடனே இந்த மாதிரி அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, இதய நோய் இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது, அதனால அவர் வந்து மெடிக்கலுக்கு சிகிச்சைக்கு நீங்க அனுப்பணும், மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பணும், அதற்காக பெயில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அது இன்னைக்கு விசாரணைக்கு வந்த உடனே நீதிமன்றம் அதை அறுபதாவது வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. அந்த வழக்கு விசாரணையின் போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மிக கடுமையான வார்த்தைகளை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த இரண்டு வழக்குகளுமே சென்னை உயர்நீதிமன்றத்துல தொடுத்திருந்தாங்க சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் அவர்கள். அதுல என்ன சொல்றாங்க நீதிபதிகள்னாக்க, நீங்க ஏங்க ஜர்னல் ஜெர்னலிஸ்ட் பின்னாடியே ஓடுறீங்க, நீங்க ஏங்க பத்திரிகையாளர் பின்னாடியே ஓடுறீங்க, உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வந்துச்சுனாக்க அதை ஏங்க முடக்க பாக்குறீங்க, அசம்பிளியில உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வைக்கிறாங்கல்ல, அசம்பிளியில உங்களை வந்து விமர்சிக்கிறாங்கல்ல, அப்போ அங்க அசம்பிளியில நடக்கிறது தானே இங்க வெளியிலயும் நடக்குது, அப்போ ஊடகத்தினர் உங்கள் மீது விமர்சனம் வச்சாக்க அவர்களை ஒடுக்குவது எந்த விதத்துல நியாயம், அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசை பொழிச்சுன்னு துப்பியிருக்காங்க. துப்பியதோடு மட்டுமல்லாமல் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பெயில் கிடைத்து விட்டது. ஹாப்பியாப்பா, சந்தோஷமாப்பா எல்லாம்? சவுக்கு சங்கருக்கு பெயில் கிடைத்து விட்டது, நீதிமன்றம் வந்து பெயில் கொடுத்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னாக்க, சவுக்கு சங்கருக்கு மூன்று மாதம் நாங்கள் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக பெயில் கொடுக்கிறோம், இந்த மூன்று மாதத்துல பழைய வழக்குகளில் நீங்கள் மீண்டும் கைது செய்யக்கூடாது அப்படின்ற பாயிண்டையும் இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கோட் பண்ணிருக்கு. அதுக்காக புதிய வழக்கை இவங்க போடுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது, ஏன்னா காவல்துறை மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ஆக மொத்தம் இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருப்பது என்பது வந்து ஒரு தற்காலிக நீதிதானே தவிர இது நிரந்தர நீதி கிடையாது. ஒருவேளை இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் மீண்டும் வழக்கு போடுவாங்களான்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நீ இந்த திமுக அரசு ஊடகங்களை பார்த்து அஞ்சுகிறது என்பதும், இவர்களுக்கு எதிரான குரல் வந்து வெளியே வந்தால் அதை ஒடுக்க நினைக்கிறது என்பதற்கும் இந்த வழக்கு ஒரு உதாரணம். நீதிமன்றமே சொல்லிடுச்சு. என்ன சொன்னுச்சுனாக்க, நீ உங்களை யாராவது விமர்சிக்கிறாங்கனாக்க அவங்க மீது நீங்க டெஃபமேஷன் வழக்கு போடுங்க, அவதூறு வழக்கு போடுங்க. அதை விட்டுட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டு அந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையே அவன் முடக்கிற மாதிரி எங்கேயுமே போக முடியாது. அப்படி ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சு கிடக்கணும், மென்டலா பைத்தியமாகி அங்கேயே கிடக்கணும். அந்த ஒடுக்கக்கூடிய வேலையை ஒரு அரசு பார்க்க கூடாது. அசம்பிளியில உங்களுக்கு எதிரான விமர்சனங்கள் வருதுல, அதை தாங்கிக்கிறீங்கல்ல. ஊடகத்துல யாராவது உட்கார்ந்து உங்களை விமர்சிச்சா ஏங்க தாங்கிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. கேட்டதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு பெயில் மனுவும் கொடுத்துட்டாங்க. ஜாமீன்ல வெளிவருகிறார் சவுக்கு சங்கர். அவர் வந்து உடல்ல மிகப்பெரிய நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, சக்கரை நோய் பிரச்சனை, இதய நோய் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இவங்க ஜெயிலுக்குள்ள கொடுத்த அந்த மென்டல் டார்ச்சர், அந்த ப்ரெஷரால இன்னும் பிபி அதிகமாகும். இன்னும் பிபி அதிகம்னா ஹார்ட் அட்டாக் அபாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த பெயில் மனு கிடைத்திருக்கிறது. விரைவில் அவர் மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படவிருக்கிறாரு. ஆஹ் அவர் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்று வந்து மீண்டும் தன்னுடைய பணிகளை அவர் செய்வார்னு நம்ம எதிர்பார்ப்போம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, கோர்ட் வந்து இன்னைக்கு தீர்ப்பு அளிச்சிடுச்சு. ஒருவேளை இந்த ஆர்டர் காப்பி ஜெயிலர்கிட்ட கொடுக்கணும், அப்புறம் அரசுக்கு அனுப்பணும், எல்லாருக்கும் அனுப்ப வேண்டியது இருக்கு, அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த ஆர்டர் காப்பிஸ்லாம் எல்லா தரப்புக்கும் சிறைத்துறைக்கு எல்லாத்துக்குமே போக வேண்டிய வேலை இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கே அவர் வந்து வெளியிடப்படுவாரா, அல்லது இன்றைக்கே ரிலீஸ் பண்ணப்படுவாரா, அல்லது நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் காக்க வச்சு நாளைக்கு விட போறாங்களா என்னன்னு தெரியல. மீண்டும் ஒரு வழக்கு புனைய இந்த காவல்துறை மீண்டும் முற்பட்டால் நீதிமன்றம் அதை எப்படி கையாளும் என்பதும் தெரியல. இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மாலதி, நிதிஷ் இவங்க ரெண்டு பேரும் மீதும் வழக்கு இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் இன்னும் தலைமறைவாக தான் இருக்காங்க. ஒருவேளை இப்ப வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக தான் இந்த குற்றச்சாட்டின் பேர்ல பெயில் கொடுக்கல, மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக தான் சவுக்கு சங்கருக்கு இப்ப வந்து பெயில் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த வழக்கு அந்த மாலதி மேலும் நிதிஷ் மேலும் இன்னும் நிலுவையில் இருக்கு. அவங்களுக்கு எந்த மெடிக்கல் இஷ்யூஸும் இல்லை. இப்படிப்பட்ட பட்சத்துல ஒருவேளை மாலதியையும் அந்த நிதிஷ் பையனையும் தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் சொல்லுது. நீ வந்து சேனலை வந்து நீங்க மூணு பேர் சேர்ந்துதான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, சவுக்கு நீ வெளியே போனா என்ன, மாலதியும் நிதிஷும் தூக்கிட்டாக்க எப்படி இவன் நடத்துவான், எப்படி இவன் தனியா உட்காந்து பேசுவான், அல்லது இவர்களை காப்பாற்றுவதற்கு கோர்ட்டு கேஸ்ன்னு சவுக்கு மீண்டும் அலைவார்ல, மீண்டும் ஒரு ப்ரெஷரை சவுக்குனுடைய மண்டையில ஏத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டும் காவல்துறை வட்டாரங்கள் முயல்வதாகவும் நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல இந்த மாலதி, நிதிஷ் இவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு தெரிய வந்துடும். ஏன்னா காவல்துறை வந்து வழக்குல தோற்று போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில அவர்கள் இருக்கிறாங்க. அதாவது வழக்குல இவர் தோற்று போனாங்கன்றதை விட ஒரு தாயினுடைய போராட்டம் இன்றைக்கு சவுக்கு சங்கரை காப்பாத்திருக்கு. ஒரு தாயாக அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா ஊர்ல இருக்கிற எவனுக்கும் இல்லாத பிரச்சனை என் பிள்ளைக்கு மட்டும் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கே, என் பிள்ளைய மட்டும் குறி வச்சு இப்படி அடிக்கிறானுங்களே, ஒரு அரசை எதிர்த்து பேசுவது தப்பா, மக்களுக்கு ஆதரவாக நிற்பது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயினுடைய மனவேதனை எப்படி இருக்கும்? அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும்ல, அவங்க எவ்வளவு தவிச்சிருப்பாங்க.
என் புள்ள மட்டும் ஜெயில கிடக்குறானே, என் பிள்ளைக்கு நான் தலையெழுத்தா, தொடர்ச்சியா இவனுங்களை பேசி இவனுங்கள்ட்ட வம்பு இழுத்து மக்களுக்காக குரல் கொடுத்து என் பிள்ளைக்கு நான் தலையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயாருடைய மனவேதனை எப்படி இருக்கும்? அதனாலதான் அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியா இரண்டு மனுக்கள் தாக்கல் பண்ணாங்க. முதல் மனு வந்து குண்டாஸ்ல கைது பண்ணிடக்கூடாது என்பதற்காகவே தாக்கல் பட்ட மனு. ரெண்டாவது வந்து உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு, உண்மையாவே உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு சவுக்குக்கு சிறையில. அவ்வளவு மென்டல் ப்ரெஷர் கொடுத்து ஜுரம் வந்து சாப்பிடாம கிடந்து அவர் வந்து உடல்நிலை ரொம்ப மோசமானதாக தொடர்ச்சியா உங்களுக்கு தகவல் வந்திருக்கும். லியோ கூட அதை பத்தி பேசியிருப்பாரு. அந்த தகவலும் உண்மை தகவல் தான். அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்து அந்த உடல்நிலை சரியில்லாத அளவுக்கு கொண்டு போனதால தான் காவல்துறையும் ரொம்ப ஓவராலா அப்செக்ஷன் பண்ணல. ஏன்னா சவுக்கு சங்கரனுடைய உடல்நிலை என்னன்னு காவல்துறைக்கு தெரியும். அப்ப சிறைக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சு சவுக்குக்கு அப்படின்னாக்க அந்த மொத்த பழி அந்த திமுக கவர்மெண்ட்ல வந்துடும். ஏற்கனவே போலீஸ்காரங்களை போட்டு வறுத்தெடுக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் போலீஸ்காரங்க ஏற்கனவே காண்டுல இருக்காங்க சவுக்கு சங்கர் மேல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப சவுக்கு சங்கருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அங்க உள்ள என்ன நடக்கும், வெளியில என்ன நடக்கும்னு அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் ரொம்ப அப்செக்ஷன் எல்லாம் பண்ணல, மெடிக்கலுக்காக தானே போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறு வழக்குகள், பழைய வழக்குகளை தோண்டி எடுத்து மீண்டும் போடுவதற்காக காவல்துறை முயன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவல்களும் வந்திருக்கிறது. ஒருவேளை ஒரு ஜாமீன்ல வெளியில போயிட்டு அவர் உடல்நிலையை சரி செய்து கொண்டால் கூட, ஒரு சரி செய்து கொண்டு அவர் இருக்கும்பொழுது கூட சரி செய்து விட்டார் என்றால் மீண்டும் ஒரு ஆறு வழக்குகள் போடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சங்கர் அவர் வந்து பெயில் மனு தாக்கல் பண்ணியிருந்தார்ல சைதாப்பேட்டை கோர்ட்ல, அந்த பெயில் மனுவை கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. இப்போ எந்த பெயில் மனுவின் மீது முடிவு எடுத்திருக்குனாக்க சவுக்கு சங்கர் தாயார் அவர்கள் தொடுத்த அந்த பெயில் மனுவின் மீது தான் முடிவு எடுத்திருக்கிறாங்க. சவுக்கு சங்கருடைய பெயில் மனு வந்து எப்போ டிஸ்மிஸ் பண்ணப்பட்டுருச்சு, நேத்தே பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க தாயார் போட்ட மனுவின் மீது தான் சென்னை உயர் நீதிமன்றம், சைதாப்பேட்டை நீதிமன்றம்ல சை சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல தான் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெயில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல தான் இது வரைக்கும் இந்த விவாதங்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் போய் தான் இந்த தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. சென்னை உயர் நீதிமன்றம் இந்த ஆளும் அதிகார வர்க்கத்தை இந்த திமுக அரசை காரி துப்பியே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க உன்னை யாராவது விமர்சிக்கிறாங்க அப்படின்னாக்க விமர்சிக்கிறவங்க பின்னாடி ஏன் போறீங்க, ஜேர்னலிஸ்ட் பின்னாடி ஏன் போறீங்க, சட்டசபையில உங்கள் மீது வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் ஏத்துக்கிறீங்க, ஆனா ஜேர்னலிஸ்ட் யாராவது விமர்சிச்சா ஏங்க போய் அரெஸ்ட் பண்றீங்க, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கண்டனத்தையும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவர்களுக்கும் ஆஹ் மிக்க நன்றி. அந்த தாயார் பட்ட கஷ்டம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வார காலமாக அந்த தாயார் எவ்வளவு தனிமையில வாடி இருப்பாங்க, தன்னுடைய பிள்ளை என்ன பண்றானோ ஏது பண்றானோ அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ மாலதி அவருடைய குழந்தையை பிரிந்து அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியல, நிதிஷ் அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல. இப்படி இந்த ரெண்டு பேரும் தலைமறைவு, மொத்தமா சவுக்கு மீடியாவே தலைமறைவா ஆனதுதான் நாம் பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம சவுக்கினுடைய ரசிகர்கள் நீங்க இருக்கீங்களே, நீங்க பட்ட வேதனை என் கமெண்ட்ல வந்து என்ன புடிச்சு உழுக்குற உழுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவ்வளவுதான். இன்னைக்கு பெயில் கிடைச்சதுக்கு பிறகு இனிமேல் நாம சவுக்கு சங்கரை பற்றி நம்ம பேச போவதில்லை. திமுக பற்றியும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பற்றியும் நாம கேள்வி கேட்க போறோம். இன்றுடன் சவுக்கு சங்கரை பற்றி பேசுவது இந்த சேனல்ல நிறுத்தப்படுகிறது. பெயில் கிடைச்சிச்சு, வெளில வந்துட்டாரு. இதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் ஃபாலோவர்ஸ்கள் வழக்கம் போல நீங்க அவருடைய காணொலிகளை தாராளமா கேட்கலாம். நாம இத்தனை நாள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசியதற்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது நாளைக்கு எங்களுக்கு நடக்கலாம். அந்த ஒரே காரணத்துக்காக நம்ம ஆதரவு தெரிவிச்சோமே தவிர மற்றபடி சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தான் நம்ம பேச வேண்டிய எந்த அவசியமும் நமக்கு கிடையாது. இன்றைக்கு அவர் வழக்குல ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கிறது. அவர் வந்து வெளிவர போகிறார். சவுக்கு சங்கர் ஆதரவாளர்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி. இதுதான் வழக்கினுடைய முழு விவரம். நன்றி.